நிகழ்ச்சிக்கு போயிடலாம். வணக்கம் குருஜி, நேரம். வணக்கம் ஐயா, எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஈரோட்டிலேருந்து பேசுகிறேங்க.
யாருக்காக ஐயா பார்க்க போகிறீங்க?
எனக்காக தான் பார்க்கணுங்க.
உங்கள் பெயர் சொல்லுங்க ஐயா.
ராஜேஷ் என் பேர்.
உங்கள் பிறந்த தேதி சொல்லுங்க.
12/11/1990.
12/11/1990. பிறந்த நேரம்?
சிம்ம ராசி பூர நட்சத்திரங்க.
பிறந்த நேரம் சொல்லுங்க ஐயா.
2:28 AM.
2:28 AM. பிறந்த இடம்?
பிஎம் பிஎம் ஏஎம்மா?
ஈரோடுங்க.
பிஎம்ங்களா?
ஏஎம் காலையில்.
ஏஎம், ஈரோடு. ராசி நட்சத்திரம் சொல்லுங்க ஐயா.
மேம் சிம்ம ராசி பூர நட்சத்திரம்.
சிம்ம ராசி பூர நட்சத்திரம். என்ன கேள்வி கேட்கணும் ஐயா?
ஆமாங்க. இல்லை, கொஞ்சம் ஃபேமிலியில் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குங்க.
இந்த பாருங்க, சிம்மராசிக்காரங்க எல்லாருக்குமே என்ன பேர் சொல்லுங்க?
1.5 வருஷத்துக்கு முன்னாடியே. சார்.
என்ன பேர் உங்க பேர்?
சார் ராஜேஷ் சார்.
ராஜேஷா?
ஆமாங்க சார்.
ராஜேஷ், சிம்மராசிக்காரங்க எல்லாருக்குமே சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. நீங்கள் சிம்ம லக்னமா அல்லது கன்னியா லக்னமான்றதுலேயும் கொஞ்சம் தடங்கல்கள் இருக்கும். ஏன்னா 2:28 அதிகாலையில் பிறந்திருக்கிறேன்றீங்க.
ஆமாங்க.
3 நிமிஷத்தில் லக்னம் மாறுது.
ஆமாங்க சார். ஆமாம்.
2:31க்கு பிறந்திருந்தா கன்னியா லக்னம்.
ஓகே
2:28க்கு நீங்கள் சொன்ன மாதிரி பிறந்திருந்தா சிம்ம லக்னம்.
okay sir. Okay.
எந்த லக்னமாக இருந்தாலும் சிம்மராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இப்போ அப்படி ஒன்றும் பெரிய அளவில் நல்லது நடக்கலை. இப்போ ராகு தசையில் உங்களுக்கு சனி புக்தி நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாங்க சார்.
சனி புக்தி வந்து உண்மையிலே சிம்ம லக்னத்தில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை கொடுக்கும்.
சார் இது வரைக்கும் நான் 30 வருஷத்தில் சந்திக்காத பிரச்சனையெல்லாம் சந்திச்சுட்டு இருக்கேன்.
ஆமாம், சிம்ம லக்னமாக இருந்தால் சனி புக்தி கடுமையான பிரச்சனைகளை கொடுக்கும்.
ஒரு 1.5 வருஷத்துக்கு அதாங்க சார். ஒரு
கிட்டத்தட்ட எவ்வளோ நாள்லேருந்து 2023 தீபாவளி கிட்ட செப்டம்பர் அக்டோபர் செப்டம்பர் ஆகஸ்ட்லேருந்தே உங்களுக்கு பிரச்சனை வந்திருக்கும்.
2023 ஜூலையிலே பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு
அப்போ சரி, நீங்கள் சிம்ம லக்னம் தான், சிம்ம லக்னம் தான்.
சார். நான் உங்ககிட்ட 1.5 வருஷத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணியிருந்தேன். நீங்கள் வந்து 2025 மட்டும் எப்படியா சமாளிங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
ம்
சமாளிச்சாச்சு. இப்போ 2026 வந்திருக்கேன்.
ம்
இப்போ ராகு திசை புதன் புத்தினாச்சு கொஞ்சம் என்ன சேவ் பண்ணி விடுமா அப்படிங்கிறது தான் சார் என்னோட கேள்வி.
ராகதசை புதன் பக்தி கண்டிப்பாக இது பண்ணுவோம். நீங்கள் சிம்ம லக்னம் தான். அதாவது உங்களுக்கு இப்போ ராகுதசை சனி புக்தி ஏன் பிரச்சனைகளை கொடுக்குது அப்படின்னு சொன்னால், 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவின் தசையில் 6ஆம் அதிபதியாகிய சனியுடைய புக்தி 6 6ன்னு வந்துருச்சுனாலே கண்டிப்பாக வம்பு வழக்கு அசிங்கம் கேவலம் வேலையில் பிரச்சனை அப்படி இப்படின்ட்டு எல்லாத்துலேயும் பிரச்சனையாக தான் இருக்கும்.
ஓகே சார்.
நீங்கள் 2022 ஜூலை ஆகஸ்ட்லேருந்தே 23 ஜூலை ஆகஸ்ட்லேருந்தே நீங்கள் நல்லா இல்லை.
ஓகே. ஆமாம் சார்.
ராகுதசை சனி புக்தி முடிஞ்சால் தான் உங்களுக்கு பிரச்சனை. இப்போ ராகுதசை சனி புக்தி உங்களுக்கு வர்ற ஜூன் மாதம் முடியுது.
ஓகே
இன்னொன்று, சனி வந்து செவ்வாயுடைய 8ஆம் பார்வையும் வாங்கியிருக்கிறது பெரிய பிரச்சனை, 5ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய பிரச்சனை. பட் என்ன இருந்தாலும் நீங்கள் சமாளிப்பீங்க.
Okay sir.
ஏன் சமாளிப்பீங்கன்னா, சனி வந்து உச்சனுடைய வீட்டில் இருக்கிறார். புதன் வந்து உங்களுக்கு எல்லா விதத்துலையும் ரெக்கவரை கொடுத்துரும். ஏன் புதன் கொடுக்கும்னா, உச்ச குருவோட பார்வையில் இருக்கிறார் இல்லையா?
Okay. ஆமாங்க சார்.
ராகுவுக்கு 12ல் சனி இருந்தது போக புதன் வந்து 11ல் இருக்கிறார். வர ஜூன் மாதத்திற்கு பிறகு எல்லா பிரச்சனைகளையும் சமாளிக்க முடியும். 2027ஆம் வருடம் உண்மையிலேயே உங்களுக்கு பெரிய அளவில் பிரச்சனைகள் இருக்காது.
ஓகே சார், சுக்கிரன் புத்தி வரை இல்லைங்க.
ஆமாம், 2027க்கு பிறகு உங்களுக்கு பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்காது.
ஓகே சார், இப்போ 2026 அந்த புதன் புத்தி வந்ததுலேருந்து ஓரளவுக்கு நான் ரெக்கவர் ஆக முடியுங்களா? இந்த அளவுக்கு இம்பாக்ட் இல்லாமல் இருக்கு.
ஓரளவுக்கெல்லாம் இல்லைங்க, பெரிய அளவுக்கே உங்களால் ரெக்கவர் ஆக முடியுங்க. புதன் புக்தி வந்து உங்களுக்கு சப்போஸ் கடகலக்கணமாக இருந்தாலும்
ஓகே ஓகே
கூட அவர் உச்சனுடைய பார்வையில் 5ஆம் வீட்டில் இருக்கிறார். இது சாரி, கன்னியாலக்கணமாக
சரிங்க.
இருந்தாலும் கூட அவர் வந்து லக்னாதிபதியாக இருந்து உங்களுக்கு உச்சகுருவின் பார்வையில் வருவார்.
ஓகே சார். சார் இதில் செவ்வாயோட வீட்டில் இருக்கிறாரு, அதனால எந்த ப்ராப்ளமெல்லாம் வராது இல்லைங்க சார்?
என்ன இருந்தாலும் உச்சகுருவின் பார்வையைத்தான் நான் சுபத்துவம்னு சொல்கிறேன். அது ஒரு பெரிய பாதுகாப்பு உங்களுக்கு.
Okay sir. Okay.
சுபத்துவமான லக்னாதிபதியாக இருப்பார். சிம்ம லக்னமாக இருந்தால் 2, 11ஆம் அதிபதியாக இருப்பார்.
ம்.
உங்கள் வாழ்க்கையிலேயே புதன் குருவின் பார்வையில் சுபத்துவமாக இருக்கிறார், சந்திர கேந்திரத்தில் இருக்கிறார். நீங்களே உங்களுடைய பழைய 35 வருஷ வாழ்க்கையில் என்ன நடந்தது ஏது நடந்ததுன்றத வச்சு லக்னத்தை கன்ஃபார்ம் பண்ண முடியுமே. ஏன் லக்னத்தை நீங்கள் என்ன கன்ஃபார்ம் பண்ணாமல் இருக்கிறீங்க? எந்த ஊரில் இருக்கிறீங்க? ஈரோட்டில் இருக்கிறீங்க. இது வரைக்கும் எந்த ஊருக்கு போயிருக்கிறீங்க?
ஆமாங்க சார், நான் ஒரு 15 வயசுல வெளியில போனேன். வெளியிலேயே தான் இருக்கேன்.
15 வயசுலேருந்து
சென்னையில் இருக்கேன், கோயம்புத்தூர்ல இருக்கிறேன். வீட்டில் மேக்ஸிமம் வீட்டில் இருந்தது இல்லைங்க.
ஈரோட்டில் இருந்ததில் வெளி மாநிலம் வெளிநாடு எங்கேயாவது போயிருக்கிறீங்களா?
ஸ்டடி இல்லை, இது வரைக்கும் போக முடியலைங்க. ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சிச்சா நான் போக முடியல.
இப்போவே சென்னைக்கே வந்துட்டீங்க அப்படின்னாலும் பெரும்பகுதியாக கன்னியாலக்கணமாக இருக்கலாம். சரி, பார்க்கலாம்.
ஓகே
என்ன இருந்தாலும் வந்து புதன் புக்தி உங்களுக்கு நல்லதுகளை செய்யும். இது ஜூன் மாதத்திற்கு பிறகு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் அப்படியே அடங்கும்.
ஓகே.
2027லேருந்து நீங்கள் உண்மையிலே நல்லா இருப்பீங்க. புதன் புக்தி உங்களுக்கு யோகத்தை செய்யும். வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி.